ஒரு யோசனை இருக்கு மகாராஜா. ஒருவேளை அதை செயல்படுத்தினா ஆச்சாரியார் குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அது என்ன யோசனை ராமகிருஷ்ணா? உடனடியா அதை என்கிட்ட சொல்லு.
மகாராஜா, ஒருவேளை நாம மனித குணத்தையே மாத்தக்கூடிய மருந்தை ஆச்சாரியாருக்கு கொடுத்துட்டு அவரு முன்ன எப்படி இருந்தாருங்கிறத அவரு காதுல சொன்னோம்னா, அதாவது காவலரா மாறுறதுக்கு முன்னாடி அவரோட நிலைமை எப்படி இருந்துச்சோ அதை அவர் காது கிட்ட போய் எடுத்து சொன்னோம்னா அவர் பழையபடியே மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதாவது அவர் குணமாயிடுவாரு.
அப்புறம் எதுக்காக நாம காத்துக்கிட்டு இருக்கணும் ராமகிருஷ்ணா? உடனடியா அந்த மருந்தை உபயோகப்படுத்தி குருதேவரை குணப்படுத்து.
உத்தரவு மகாராஜா.
தருகிறேன், தரேன் தரேன், வச்சுக்கிங்க.
கொடுத்துடுறா. இந்தாங்க.
காவலரே, மகாராஜா உங்ககிட்ட இந்த மருந்தை சாப்பிட சொல்லி உத்தரவு போட்டிருக்காரு.
சொல்லுங்க. கண்டிப்பா மகாராஜா.
உங்களோட ரெண்டு கைகளையும் முன்னாடி நீட்டுங்க.
முடியாது. என்னால ஒரு கையை மட்டும்தான் நீட்ட முடியும். என்னோட இன்னொரு கையில ஈட்டி இருக்கு, அதை கீழே வைக்க முடியாது. இந்த ஈட்டிங்கிறது காவலன் உடம்புல இருக்கிற ஒரு முக்கியமான அங்கம்னு சொல்லுவாங்க. இதை என்னால உதாசீனப்படுத்த முடியாது.
சரிங்க, பரவாயில்ல விடுங்க. நீங்க எந்த கைகளையுமே நீட்ட வேண்டாம். உங்க வாயை மட்டும் தரங்க.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ.
மகாராஜா, இப்ப நமக்கு தேவைப்படுறது ஒரே விஷயம்தான், ஆச்சாரியார முழுசா தெரிஞ்சுக்கிட்ட நபர்கள். என்ன பொறுத்த வரைக்கும் இதுக்கு கனிமணியை விட பொருத்தமான ஆட்கள் யாருமே கிடையாது. கனிமணி, போங்கப்பா. உங்களுக்கு ஆச்சாரியார பத்தி என்ன விஷயம்லாம் தெரியுமோ அதை அவர் காதுல மெல்லமா சொல்லிட்டு வாங்க.
சரிங்க ராமகிருஷ்ணா.
சரி சரி, நீ வாடா.
போட மோசக்காரா, துஷ்டனே, பாவி,
மொல்ல மாறி முடிச்சவைக்கு பண்டிதர் ராமகிருஷ்ண அறிவை பார்த்து வயிறு எரிஞ்ச கிழவனே,
மொத்த ராஜ்யத்தையும் கொள்ளையடிச்சு சாப்பிடுற தீனி பண்டாரம்,
மகாராஜாவை ஒழிச்சு கட்டுறதுக்காக 24 மணி நேரமும் சிந்திக்கிற கிழவனே, முதல்ல முழிச்சுக்க முழிச்சுக்க முழிச்சுக்க.
முடிச்சுக்கடா முட்டைக்கண்ணா.
முழிச்சுக்கிட்டான்.
நான் தர்பார்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்?
நான் இந்த தர்பாருக்கு எப்போ வந்தேன்? எனக்கு என்ன நடக்குதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
குருதேவா, அமைதியா இருங்க. நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் விளக்கமா சொல்றேன்.
ஆனா மகாராஜா, நான் என்னோட வீட்டுல தானே இருந்தேன். திடீர்னு இங்க எப்படி வந்தேன்?
ஆச்சாரியாரே, அந்த வைத்தியர் உங்களுக்கு கொடுத்த மருந்தை சாப்பிட்டு இவ்வளவு நேரமா காவல்காரன் ஆயிட்டீங்க.
அங்க நான் காவலுக்கு நின்னா? ஆனா நான் அந்த வைத்தியர்கிட்ட நான் சொன்ன மாதிரி. ஓ, இப்போதான் எனக்கு விஷயமே புரியுது. அந்த வைத்தியர் எனக்கு ஞாபக சக்தி மருந்தை கொடுக்காம வேற எதையோ கொடுத்துருக்கான் போல இருக்கு. மகாராஜா, நான் அந்த வைத்தியரை சும்மா விட மாட்டேன். அவனை உண்டு இல்லைன்னு ஆக்க போறேன். அவனை மட்டும் இல்ல, அவன் கூட சேர்ந்து சதி பண்ணவனையும் நான் விட மாட்டேன்.
ஆச்சாரியாரே, இந்த நேரத்துல நீங்க ஓய்வு எடுக்கிறதா உங்களுக்கு நல்லது. மகாராஜா, நம்ம ஆச்சாரியாருக்கு இந்த நேரத்துல ஓய்வு அவசியம்.
சரியா சொன்ன பண்டிதனே ராமகிருஷ்ணா. குருதேவா, எனக்கு தெரிஞ்சு நீங்க கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தா நல்லா இருக்கும். கனிமணி, நீங்க ரெண்டு பேரும் குருதேவரை அவரோட வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
சரிங்க மகாராஜா, வாங்க வீட்டுக்கு போகலாம்.
சரிங்க மகாராஜா, வாங்க நம்ம வீட்டுக்கு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ மறுபடியும் ஒரு தடவை உன்னுடைய புத்திசாலித்தனத்தால இந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டிருக்க.
மகாராஜா,
நீ ஒன்ன மட்டும் குணப்படுத்திக்கிட்டது இல்லாம நம்மோட குருதேவரையும் குணப்படுத்தியிருக்க. அது மட்டும் இல்லாம அந்த வைத்தியர் செஞ்ச தவற வெளிப்படுத்தினது மூலமா நம்ம மொத்த ராஜ்யத்தையும் பாதுகாத்திருக்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்காக நான் உனக்கு பரிசும் கொடுக்க போறேன்.
நன்றி மகாராஜா.
ஆனா பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன்.
கேளுங்க அரசே.
நீ உன்னுடைய ஞாபக சக்தியை இழந்தப்ப என்ன காரணத்துக்காக நம்ம மந்திரியார பார்த்து மகாராஜான்னு கூப்பிட்ட? என்ன பார்க்க உனக்கு மகாராஜா மாதிரி தெரியலையா?
அது வந்து என்னன்னா மகாராஜா, ராஜாவா இருக்கிறவங்க நல்ல 3 வேளையும் சாப்பிட்டு குண்டா மலமாமிசம் மாதிரி இருப்பாங்கன்னு பொதுவா எல்லார் மனசுலயும் ஒரு பிம்பம் இருக்க தானே செய்யும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன மறைமுகமா குண்டான்னு சொல்லி ஏளனம் பண்றீங்களா?
ஐயோ இல்ல மந்திரியாரே, அப்படி கிடையாது. நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரல, தப்பா எடுத்துக்காதீங்க. அது வந்து என்னன்னா,
அப்படின்னா நான் புரிஞ்சிக்க முடியாத முட்டாளா?
ஐயோ இல்ல மந்திரியாரே, நீங்க இதை பெருசு பண்றீங்களே, நான் அப்படி சொல்ல வரல மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா.
<laughs>
மகாராஜா, நீங்க ஏதோ யோசனையில இருக்கீங்க போல இருக்கு. எந்த விஷயம் உங்களை இந்த வகையில பாதிக்குதுன்னு சொல்ல முடியுமா?
இல்ல மந்திரியாரே, அப்படி முக்கியமா எதுவும் இல்ல. நான் வாழ்க்கையில சுக துக்கத்தோட சுழற்சியை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சுகமும் துக்கமும் வாழ்க்கையில நம்மால தவிர்க்க முடியாத விஷயங்கள். அதனால இந்த சுக துக்கம் ரெண்டும் ஒரே சமயத்துல இணைஞ்சு வர முடியுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ஒரே வார்த்தையில இது ரெண்டையும் நம்மால சொல்ல முடியுமான்னு யோசிச்சேன். அந்த ஒரு வார்த்தையில இது ரெண்டுத்துக்குமான முழுமையான அர்த்தம் எல்லாருக்கும் விளங்கணும். அதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். குருதேவா, இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மகாராஜா, நான் சாஸ்திரங்களை கரைச்சு குடிச்சவன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். வேதங்களை பத்தி எனக்கு ஒண்ணு விடாம எல்லாமே நல்லா தெரியும். அதனால மகாராஜா, இது சாத்தியமே இல்லை. வாழ்க்கையில வர்ற சுகத்தையும் துக்கத்தையும் ஒரே வார்த்தையில வர்ணிக்கவே முடியாது.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். என்னை பொறுத்தவரை இது சாத்தியம்தான்னு எனக்கு தோணுது அரசே.
குருஜி, உங்களுடைய அறிவு எந்த இடத்துல முடியுதோ பண்டிதர் ராமகிருஷ்ணனுடைய அறிவு அந்த இடத்துல இருந்து தான் ஆரம்பமாகுது.
உண்மையிலேயே பிரமாதம் ராமகிருஷ்ணா, உனக்கு ஈடு இணையே இல்ல. நீ அற்புதமானவ, அதிசயமானவ.
மன்னிக்கணும் மகாராஜா, பண்டிதன் ராமகிருஷ்ணா அப்படி என்ன பண்ணிட்டான்னு இவ்வளவு பாராட்டுறீங்க?
குருதேவா, இதுல ஒரே ஒரு வரிதான் இருக்கு. இதுவும் கடந்து போகும்னு எழுதியிருக்கு.
அப்படின்னா?
அப்படின்னா மந்திரியாரே, ஒருவேளை இத ஒரு சந்தோஷமா இருக்கிறவன் படிச்சான்னா அவன் துக்கத்துல ஆழ்ந்துருவான். ஏன்னா இதுவும் கடந்து போகும்னு அவனுக்கு தோணும். ஒருவேளை இதை துக்கமா இருக்கிற ஒருத்தன் படிச்சான்னா அவன் சந்தோஷப்படுவான். அவனுடைய துக்கமும் கடந்து போகும்னு அவனுக்கு தோணும். இதுல சுகம் துக்கம் ரெண்டுமே இணைஞ்சிருக்கு. ரெண்டுத்தோட மர்மமும் அடங்கி இருக்கு. அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா.
பண்டிதர் ராமகிருஷ்ணர்
வாழ்க வாழ்க.
மகாராஜா, தாலிக்கோட்டை ராஜ்யத்தோட சுல்தான் சம்சுதீனோட தூதுவர் பன்னே கான் இந்த அரசவைக்குள்ள வர்றதுக்கான அனுமதி கேட்கிறார் மகாராஜா.
ஆமா மந்திரியாரே, நான் அந்த சுல்தானுக்கு ஒரு நட்பு கடிதம் அனுப்பியிருந்தேன். ஒருவேளை அதை பத்தி தான் இங்க பேச வந்திருப்பாரோ என்னவோ. அவரை உடனடியா உள்ள வர சொல்லுங்க.
உத்தரவு மகாராஜா.
ஆதாப் அர்சே ஹுசூர். ஆதாப், ஆதாப்.
பிரமாதம். உங்களோட மரியாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உங்களுக்கும் ஆதாப் அர்சே ஹுசூர். ஆதாப்,
அதான்
ஆதாப்.
புடிச்சுக்கிச்சா உட்காருங்க.
போதும் போதும் போதும். சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி? எனக்கு இடுப்பு வலியே வந்துருச்சு. அதாப்னு இழுத்து தான் சொல்லணுமா என்ன? சரி சரி, மகாராஜா கிட்ட நீ வந்த விஷயத்த தெளிவா சொல்லிட்டு கிளம்பு.
ஹுசூர், எங்க சுல்தான் சம்சுதீன் ஜஃபர் கான் உங்க நட்பை ஏத்துக்கிட்டு ஒரு சின்ன பரிசு அனுப்பி வச்சிருக்காரு.
என்னுடைய நண்பர் எனக்காக பரிசுகளை அனுப்பியிருக்காரு. நான் சந்தோஷமா முழு மனசோட இதை ஏத்துக்கிறேன். அப்புறம் பன்னே கான், உங்களுடைய சுல்தான் அவருடைய பழக்கத்துக்கும் சுபாவத்துக்கும் ஏத்த மாதிரி இந்த தடவை எனக்காக எதுவும் புதிர் அனுப்பி வைக்கலையா?
ஹுசூர், உங்களுடைய சிறந்த நினைவாற்றலுக்கு சலாம் பண்றேன். ஆமா ஹுசூர், இந்த முறையும் எங்க சுல்தான் ஒரு சின்ன கோரிக்கைய உங்ககிட்ட வச்சிருக்காரு.
காலி பானையா?
ஹுசூர், இந்த காலி பானை மூலமா எங்க சுல்தான் ஒரு தகவல் அனுப்பியிருக்காரு. எங்க சுல்தானுடைய கோரிக்கைய உங்களால மட்டும்தான் நிறைவேற்ற முடியும். சந்தேகத்துக்கு இடமின்றி இதனால உங்களுக்கும் லாபம் உண்டு. உங்களுடைய ராஜ்யத்துல நிறைய புத்திசாலிகள், அறிவாளிகள் இருக்காங்கன்னு எங்க சுல்தான் கேள்விப்பட்டிருக்காரு.
உங்க சுல்தான் சொன்னது சரிதான்.
அதனாலதான் எங்களுடைய சுல்தான் இந்த காலி பானைய ஒரு காரணத்தோட உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அதனால நீங்க தயவு கூர்ந்து இதுல கொஞ்சம் அறிவை நிரப்பி அனுப்ப சொல்லியிருக்காரு.
அறிவை நிரப்பி அனுப்பணுமா?
அது அவருக்கும் பயன்படும். சுல்தானோட கோரிக்கை இதுதான்.
இதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்க சுல்தான் எங்க மகாராஜா கிட்ட விளையாடுறாருன்னு நினைக்கிறேன். மனுஷனோட அறிவை ஒரு பானைக்குள்ள எப்படி நிரப்ப முடியும்? முடியாத காரியம்.
இல்ல குருதேவா, இது விளையாட்டு விஷயம் இல்ல. எனக்கு இவங்க சுல்தானை பத்தி பல வருஷங்களா நல்லாவே தெரியும். இதுல அறிவை நிரப்பி அனுப்ப சொல்லியிருக்காரு. அவருடைய ஆசையை நான் நிறைவேற்றியே ஆகணும். ஏன்னா அவரு என்னுடைய நண்பராச்சே.
ஆனா எப்படி மகாராஜா?
இந்த பானையில அறிவை நிரப்பி கொடுக்கிற அளவுக்கு நம்ம ராஜ தர்பார்ல யாருமே இல்லையா? என் நண்பருடைய ஆசையை நான் நிறைவேற்றி ஆகணும். அவருடைய கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்கணும். இது சாத்தியம்தானா?
ஆமா மகாராஜா.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, இது எப்படி சாத்தியமாகும்னு தெளிவா சொல்லு.
உத்தரவு அரசே. மகாராஜா, அறிவுங்கிறது பல வகைப்படும். முதல் வகை கபடமுள்ள புத்தி. அது மத்தவங்களுக்கு தீங்கு மட்டும்தான் விளைவிக்கும். ரெண்டாவது பேராச புத்தி. அவங்களுடைய சொந்த லாபத்தை கணக்குல கொண்டு எப்பவுமே கடுமையா உழைப்பாங்க.
பண்டித ராமகிருஷ்ணா, நீ எதுக்காக அடிக்கடி என் பக்கம் பார்த்து பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, அப்படி இல்ல ஆச்சாரியாரே, நான் சொல்றத வலு சேர்த்து சொல்லணுமேங்கிறதுனால தான் உங்களை பார்த்து சொன்னேன். ஏன்னா நான் சொல்ல வந்தது சரியா இல்லையான்னு உங்களை பார்த்து தெரியணும்ல.
சரியாதான் இருக்கு, சரியாதான் இருக்கு. மேல சொல்லு.
<laughs> நீங்களே சொல்லிட்டீங்க, நன்றிங்க. மகாராஜா, மூணாவது விசுவாச புத்தின்னு கூட சொல்லலாம். அதுக்கு நம்ம மகாமந்திரி திம்மரசுவே ஒரு உதாரணம். அப்புறம் நாலாவது சமநிலை புத்தி. இது அந்த கடவுளுக்கு உண்டான குணம். அப்படி இல்லைன்னா ரொம்ப நேர்மையான அரசர்கள் கிட்ட இருக்கிற ஒரு குணம். அதாவது உங்களை மாதிரி அரசே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, 4 புத்தி இருக்குன்னா அப்போ 5வது புத்தியும் இருக்கணும்ல?
இருக்கு மகாராஜா. அந்த அஞ்சாவது புத்தி தான் சாத்வீகமான புத்தி. இந்த புத்தி கொண்டவங்க அவங்களால முடிஞ்ச வரை எல்லாருக்கும் நன்மை மட்டும்தான் செய்வாங்க. அவங்களால யாருக்கும் எந்த கெடுதலும் இருக்காது. இருந்தாலும் அரசே, அந்த மாதிரியான புத்தி சில பேர்கிட்ட மட்டும்தான் இருக்கும். ஒருவேளை இந்த பானைய அந்த புத்தியை கொண்டு நிரப்பணும்னா அதுக்கு சில நாட்கள் தேவைப்படும் மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன சொல்ல வரீங்க? கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க.
இதோ விளக்கி சொல்றேன் மகாராஜா. மரியாதைக்குரிய நம்ம பன்னேகான் அவர்கள் முழு அரச மரியாதையோடு முக்கிய விருந்தினரா கவனிக்கப்படணும். அதோட எனக்கு ஒரு வாரம் கால அவகாசம் வேணும். அது முடியிற தருவாயில இதுல அறிவை நிரப்பி கொண்டு வந்து உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறேன்.
ஆனா மகாராஜா, சாத்வீக புத்தி என்கிட்ட மட்டும்தான் இருக்கு. நானும் என்னோட அறிவை கொடுக்கறேன். இது நம்ம ராஜ்யத்தோட கௌரவ பிரச்சனை மகாராஜா.
ஒரு பக்கம் மொத்த ராஜ்யத்தையும் கொள்ளை அடிச்சுட்டு இப்ப தானம் பண்றத பத்தி பேசுற மாதிரி இந்த கிழவன்.
அதுவும் அறிவு தானமா என்னமோ இந்த கிழவகிட்ட இருக்கிற மாதிரி.
நல்ல விஷயம், நல்ல விஷயம் குருதேவா.
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் உங்களுடைய முயற்சிகள்ல ஈடுபட ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் நான் சரியா ஒரு வாரம் கழிச்சு இந்த பானை முழுக்க அறிவை நிரப்பி இதே ராஜ தர்பார்ல பரிசா கொடுப்பேன்.
ஆகட்டும் மகாராஜா.
அது வரைக்கும் மந்திரியாரே, பன்னேக்கான நம்ம விருந்தினர் மாளிகையில தங்க வைக்க ஏற்பாடு செய்யுங்க.
உத்தரவு மகாராஜா.
நான் தேவையில்லாம பண்டிதன் ராமகிருஷ்ணன் கூட போட்டி போடணும்னு நினைச்சு அனாவசியமான பிரச்சனைகள்ல மாட்டிக்கிறேன். இப்போ இந்த பானையில அறிவை எப்படி நிரப்புறது? எவன் தன்னோட மண்டையை உடைச்சுக்கிட்டு மூளைக்குள்ள இருக்கிற அறிவை கொண்டு வந்து இதுல போடுவான்?
மணி தயாராரு.
ஏ, என்ன பண்றீங்க? இதை வச்சு என் மண்டையை உடைக்க போறீங்களா? அறிவு கெட்டவனுங்களா?
எங்களுக்கு இடம் கிடைச்சிருச்சு.
என்னடா இடம்?
இந்த ஆணி அடிக்கிறதுக்கான இடம் குருதேவா.
அப்படி பண்ணா நான் செத்துருவனே.
நாங்க இது வரைக்கும் எத்தனையோ ஆணிகள் அடிச்சிருக்கோம். அப்பெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுமே ஆகல குருஜி.
இதுக்கு முன்னாடி இவனுங்க எப்ப என் தலையில ஆணி அடிச்சானுங்க?
தலையிலையா குருதேவா? இப்போ உங்க தலையில யாரு ஆணி அடிக்க போறா? இப்ப அந்த செவுத்துல தான் நாங்க அடிக்க போறோம். அங்க பாருங்க.
நல்லது, கையில இருக்கிறத கீழே போடுங்கடா.
காலைல போடுற மணி.
வலி தாங்க முடியலையே.
குருஜி, நீங்க என்ன சொன்னீங்களோ அதைத்தானே நாங்க செஞ்சோம்.
நீங்க உங்க காலை தள்ளி வச்சுக்க வேண்டியதுதானே குருஜி?
வாய மூடுங்கடா, ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. இப்போ வேற எதை பத்தியும் யோசிக்காம இந்த பானையில அறிவை எப்படி நிரப்புறதுங்கிறத பத்தி யோசிங்கடா.
குருஜி, அதுக்கு முன்னாடி இந்த பானையில நம்ம யாருடைய அறிவை நிரப்ப போறோம் அதை பத்தி யோசிக்கவே இல்லையே.
ஒருவேளை இதுல நம்ம களிமண்ணை நிரப்புனா இது கனியோட அறிவுன்னு சொல்லலாம்.
ஒருவேளை அதுல சாக்கடை நிரப்புனா அது மணியோட அறிவுன்னு சொல்லலாம்.
அப்படி இல்லாம இதுல கொடிய பாம்போட விஷத்தை நிரப்புனா அத உங்க அறிவுன்னு சொல்லலாம் குருஜி.
இங்க வா.
கூப்பிட்டீங்களா குருஜி?
கூப்பிட்டுறா.
எனக்கு உங்களோட யோசனை எதுவும் தேவையில்லை. இந்த பானையில எதை நிரப்பணும்னு எனக்கு தெரிஞ்சிடுச்சு.
என்ன குருஜி?
என்னது குருஜி?
பாதாம். பாதாம் சாப்பிட்டா அறிவு நல்லா வளரும்னு தெரியும்.
குருஜி, பாதாம் சாப்பிடுறதுனால மட்டும் அறிவு வளரவே வளராது. அப்படி பார்த்தா நீங்க தினமும் எவ்வளவு பாதாம் சாப்பிடுறீங்க?
அப்படின்னா நீ இப்போ என்னடா சொல்ல வர?
இன்னுமா உங்களுக்கு புரியல? பண்டிதர் ராமகிருஷ்ணன் தினம் பாதாம் சாப்பிட மாட்டா. ஆனா அவனோட அறிவு உங்க அறிவை விட எந்த அளவுக்கு உச்சத்துல இருக்கு.
அடி உறுதி.
என் முன்னாடி இன்னொரு தடவை அந்த பண்டிதன் ராமகிருஷ்ணனை புகழ்ந்து பேசுனீங்க, கொன்னுடுவேன். நான் இந்த பானை முழுக்க பாதாம நிரப்பி அரசவைக்கு கொண்டு போக முடிவு பண்ணிட்டேன். இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஒரு முட்டாள் என்னடான்னா அறிவை கேக்குறான், இன்னொரு முட்டாள் என்னடான்னா பானையை தூக்கிட்டு அறிவை நிரப்ப கிளம்பிட்டான்.
நீ இப்ப என்னையா முட்டாள்னு சொல்ற?
ஐயோ என்னங்க, நான் சொல்லல, அம்மா சொல்றாங்க. குரல் என்னோடது, எண்ணங்கள் அம்மாவோடது. ஒரு வகையில அம்மா சொல்றது உண்மைதானே. நீங்க அறிவை இதுல எப்படி நிரப்ப போறீங்க?
நிரப்பிதான் ஆகணும் சாரதா.
நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
என்கிட்ட தான் நிறைய அழிவு இருக்குல்ல, அதை நான் கொஞ்சம் எழுத்து இந்த பானையில நிலப்பல.
அடாடாடாடாடா, இந்த அறிவு களஞ்சியத்தை நம்ம வீட்லயே இத்தனை நாளா வச்சிருந்தோம். செல்ல குண்டப்பா, உன் காலியான மண்டை ஓட்டுக்குள்ள இருந்து இதுக்குள்ள களிமண் கூட போகாது. ஏன்னா இதுக்குள்ளதான் ஒண்ணும் இல்லையே.
எப்படி வாழணும்னு ஒரு 500 குறிப்புகளை நல்லா எழுதி இந்த பானைக்குள்ள போட்டுட்டு அந்த சுல்தானுக்கு அனுப்பி வச்சிடலாம். அதனால அந்த சுல்தான் தினமும் ஒவ்வொரு குறிப்பா அதை படிச்சு படிச்சு வாழட்டும். அப்பதான் மறுபடியும் அந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா எதையும் செய்ய மாட்டான். ஆமாமா, இந்த யோசனை உண்மையாவே நல்லா இருக்கு. நிறைய குறிப்புகளால இந்த பானையை நிரப்பிடலாம். எடுத்துக்கோங்க, எழுதுக்கொள்ள எடுத்துக்கோங்க.
என்னத்த?
அம்மா செய்கை செய்வாங்க, நான் அதை என்னன்னு சொல்லுவேன், நீங்க அதை எழுதுங்க.
சாரதா, அம்மா இழுக்கிறது மௌன விரதம் தான், எழுதக்கூடாதுன்னு விரதம் இல்ல. அவங்களே அதை நல்லா எழுதலாம்.
அடாடாடாடா, அதுக்கெல்லாம் இப்ப எந்த அவசியமும் இல்ல. சுல்தான் கேட்டது அறிவு, அறிவுரை கிடையாது.
ஆனா லாமா, நீ அழிவை எங்க இருந்து கொண்டு வர போல?
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
இல்ல.
என்னது?
இந்த பானையில அறிவை நாம தான் பொங்க வைக்கணும்.